மயிலாடுதுறை அருகே இரட்டை கொலை சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இரட்டை கொலை சம்பவத்தின் பின்னணி என யார் யார் கைது செய்யப்பட்டுள்ளனர்?
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் வட்டத்திற்குட்பட்ட முட்டம் பகுதியில் பார்த்தோமெனால் கடந்த சில நாட்களாக சாராய விற்பனை நடைபெற்று வந்ததாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இதனால் சாராய வியாபாரி ராஜ்குமார் என்பவர் கடந்த சில நாட்களாகவே பார்த்தோமெனால் சாராயம் அந்த பகுதியில் விற்பனை செய்து வந்திருக்கிறார். இதனால் இதை தட்டி கேட்ட பொதுமக்கள் மீதும் அவர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுவதும் அதே போன்று அடி உதை உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்கள் அவர் மீது இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராஜ்குமார் என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவர் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அவர் தொடர்ந்து அந்த பகுதியில் குறிப்பிட்ட நேரத்தில் சாராயத்தை அந்த பகுதியில் விற்பனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதை தினேஷ் என்ற மாணவன் அந்த பகுதியில் வந்து பார்த்தோமேனால் தட்டி கேட்டிருக்கிறார். எப்படி இந்த பகுதியில் நீங்கள் சாராய விற்பனையில் ஈடுபடலாம், இது தவறு என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வந்து பார்த்தோமேனால் தினேஷ் அவர்களையும் வந்து மிரட்டியிருக்கிறார். முட்டம் வடக்கு தெருவை சேர்ந்த கல்யாணகுமார் மகன் ஹரிஸ் பாலிடெக்னிக் முடித்துவிட்டு தற்பொழுது வேலை தேடி வருகிறார். அவரும் அதே போன்று உறவினர் வீட்டிற்கு வந்திருந்த பேச்சாவடி பகுதியை சேர்ந்த பாலமுருகன் மகன் ஹரிசக்தி உள்ளிட்ட இருவரும் அந்த பகுதியில் வந்து இதை தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் மீது, அதாவது ஹரிஸ் மற்றும் ஹரிசக்தி உள்ளிட்ட இருவரையும் பார்த்தோமேனால் படுகொலை வந்து நேற்று வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு பின்பு இந்த படுகொலையானது நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் தற்பொழுது ராஜ்குமார் அதே போன்ற மூவேந்தன் உள்ளிட்ட மூவரையும் தற்பொழுது போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். சாராய விற்பனையை தட்டி கேட்ட இந்த 2 பேரையும் கொலை செய்த அந்த சம்பவமானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் கள்ளச்சாராயத்தில் விஷசாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்தோமேனால் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் பார்த்தோமேனால் அந்த பகுதியிலே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அந்த முட்டம் பகுதி முழுவதுமே காலை முதலே பதற்றமான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. கீதா,
சிவராமன், முன்விரோதம் தான் இந்த கொலைக்கு காரணமா? காவல்துறை தரப்பில் அளிக்கப்பட்டுள்ள விளக்கம் என்ன?
அதாவது போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், ராஜ்குமார் அவர்களுக்கும் அதே போன்ற தினேஷ் உள்ளிட்ட 2 வீட்டிற்கும் இடையிலே பார்த்தோம்னால் முன் விரோதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது சாராய விற்பனை படுஜோராக இந்த பகுதியில் வந்து கடந்த சில நாட்களாகவே நடைபெற்று வருகிறது. இதை தட்டி கேட்டதனால்தான் வந்து பார்த்தோம்னால் அவர்கள் மீது இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது.
தினேஷ் என்பவருக்கு ஆதரவாக பேச போய் தான் ஹரிஸ் மற்றும் ஹரிசக்தி உள்ளிட்ட இருவரும் தற்பொழுது படுகொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது முன்விரோதம் என போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் தான் இந்த கொலையானது நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து அவர்கள் காலை முதலே போராட்டம், மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களையும் வந்து தற்பொழுது முன்னெடுத்து வருகிறார்கள். மாவட்ட கண்காணிப்பாளர் SP Stalin அவர்கள் அந்த பகுதியில் தற்பொழுது வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதிகப்படியான போலீசார் மயிலாடுதுறை பகுதியில் இருக்கக்கூடிய முட்டம் பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது மயிலாடுதுறை காவல்துறை தரப்பில் ஒரு நீண்ட விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தாலுமே கூட இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை வந்து பார்த்தோமேனால் முறையான விசாரணை செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அமமுக தலைவர் வந்து டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
குற்றவாளிகளின் வீட்டை எரித்து பொருட்களை சேதப்படுத்திய கிராம மக்கள் மற்றும் உறவினர்களால் பதற்றம் ஏற்பட்டுள்ளதா? போராட்டம் வாபஸ் பெறப்பட்டதா?
அதாவது குற்றவாளி வந்து பார்த்தோமேனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தினேஷ் என்பவர் வீட்டில் வந்து பார்த்தோமேனால் இருக்கக்கூடிய பொருட்களை வெளியே எடுத்து போட்டு எரித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த உடல்கள், இருவர் உடல்கள் ஹரிஸ் மற்றும் ஹரிசக்தி உள்ளிட்ட இருவர் உடலும் பார்த்தோமேனால் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பிரேத பரிசோதனை முடிந்து உடல்கள் சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் இன்னும் வழங்கப்படாத சூழ்நிலையில் காலை முதலே வந்து பார்த்தோமேனால் பதட்டமான சூழல் நிலவுகிறது. அவர்கள் மீது கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து காலை முதலே சாலை மறியல், அதே போன்ற முற்றுகை போராட்டத்தை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு உறவினர்கள் வந்து போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். உடல்களை பெற்றுக்கொள்ள சம்மதம், ஆனால் உரியவர்கள் மீது கடுமையான தண்டனைகளை இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும். இது போன்ற ஒரு சம்பவம் வந்து தொடர்கதையாகி வருகிறது. வரக்கூடிய காலங்களில் நடைபெறாமல் தடுப்பதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களும் அவர்களுடைய உறவினர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை தற்பொழுது காவல்துறை தரப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.